சனி வக்ர பலன்கள் 2024. வக்ரம் என்பது ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு மாய உணர்வு. உண்மையில் எந்த கிரகமும் பின்னோக்கி நகர்வது இல்லை. சூரியனுக்கு 5, 6, 7, 8 இருக்கும் கிரகங்கள் பின்னோக்கி சுழல்வது போன்ற அமைப்பினால் ஜோதிடத்தில் இதனை வக்ர பெயர்ச்சி என்று அழைக்கிறார்கள். அந்த வகையில் சனி ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை வக்ரம் அடைகிறார். இந்த சனி வக்ர காலங்களில் ஒவ்வொரு ராசியினருக்கும் வரப்போகும் நன்மை மற்றும் தீமைகளை பற்றி பார்ப்போம்.
கும்ப ராசிக்கான சனி வக்ரகால பலன்கள். கும்பத்திற்கு ராசிநாதன் சனி ராசியிலேயே வக்ரமடைகிறார். ஜென்ம ராசியில் ஜென்ம சனியாய் தற்போது உங்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் சனி வக்ரம் அடைவது கும்பத்திற்கு சற்று சிரமமான காலமாகவே தோன்றும். நல்ல வேளையாக மற்ற கிரகங்கள் அனைத்தும் சாதகமாகவே உள்ளது. சரி, இந்த வக்ர சனி என்ன செய்வார் என்று பார்ப்போம். ராசிநாதன் ராசியில் ஆட்சி பெறுவது ஒருவித வலு என்றாலும் அந்த ராசிநாதன் சனியாகி ராசியில் வக்ரம் அடையும் போது அவர் அதிவேகத்தில் பின்னோக்கி இழுப்பது போல் தோன்றும். அதாவது சந்திரன் என்ற உங்களுடைய மனம் உங்களுடைய விருப்பத்தை நோக்கி முன்னேறி செல்ல எத்தனிக்கும். அப்பொழுது அதன் மேலே அமர்ந்துள்ள சனி வக்ரமாவதால் மனம் நினைத்த காரியத்தை வக்ரம் பெற்ற சனி செய்ய விடாமல் தடுக்கும். இதனால் சற்று மன உளைச்சல் கூடும். மனம் எப்பொழுதும் படபடப்புடன் இருப்பது போல் தோன்றும். அசுர வேகத்தில் எண்ணங்கள் தோன்றும். தொழிலில் சாதிக்க வேண்டும் என்ற ஆசையும் அதை முன்னேற்படுத்த பற்பல வழிகளும் தோன்றும். ஆனால் அவை அத்தனையும் செயலாக்கும் முயற்சியை கைவிட்டு தெளிவாக சிந்தனை செய்து உங்களது குறிக்கோள் ஏதேனும் ஒன்றை மட்டும் இறுக பற்றி கொண்டு முன்னேறலாம். இல்லையெனில் புதிதாக எந்த ஒரு முயற்சியையும் மேற்கொள்ளாமல் வாழ்க்கையை அதன் போக்கில் விட்டுவிட்டு அன்றாடம் வரும் சவால்களை எதிர்கொண்டால் மட்டும் போதுமானது. கும்பத்திற்கு 2இல் ராகு, 3இல் செவ்வாய், 4இல் குரு, 5இல் சூரியன், புதன், சுக்கிரன் என்ற அனைத்து கிரகங்களும் சாதகமாகவே உள்ளது. மாத கிரகங்களின் அடுத்தடுத்த நகர்வுகளும் சாதகமாக உள்ள நிலையில் கும்பராசியினர் உங்களுடைய மனதை அடக்கி சீரான வேகத்தில் வைத்துக் கொள்வதால் பெரிய பிரச்சனைகள் இன்றி தப்பித்து கொள்ளலாம். அடிக்கடி ஆன்மீக வழிபாடுகளிலும் யோகா, பிராணாயாமம் போன்றவற்றிலும் மனதை திசை திருப்பலாம். மற்றபடி குடும்பம் மற்றும் பொருளாதாரத்தில் எந்தவித பெரிய பிரச்சனைகளும் இல்லை. 3இல் அமர்ந்த செவ்வாய் வக்ரசனியின் பார்வையை பெறுகிறது. இதனால் ஏதேனும் ஒரு விஷயத்தில் நீங்கள் உங்களை பிஸியாகவே வைத்திருப்பீர்கள். சிலருக்கு இளைய சகோதர உறவுகளோடு அல்லது குடும்பத்திலோ அல்லது நெருங்கிய உறவுகளோடோ சற்று சிடுசிடுவென இருப்பீர்கள். அல்லது பணி நிமித்தமாக அவர்களோடு முன்பு போல் அளவலாவும் நேரம் குறைவுபடும்.
வக்ரசனியின் சமசப்தம பார்வை 7ஆம் இடத்திற்கு விழுவதால் வாழ்க்கை துணை, நண்பர்கள் மற்றும் தொழில் கூட்டாளிகளோடு சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றும். உங்களுடைய எதிர்பார்ப்பினை சற்று குறைத்து கொள்வதும் மனதை இலகுவாக வைத்திருப்பதும் அவர்களுடனான உறவை பாதுகாக்கும். சிலருக்கு வேலை நிமித்தமாக வாழ்க்கை துணையை அடிக்கடி பிரிந்து செல்ல வேண்டிய சூழல் ஏற்படும். அவர்களோடு நேரம் செலவிட முடியாமல் இருப்பதும் உங்களுடைய மனதிற்கு சற்று கவலை அளிக்கும். ஆரோக்கியமான பிரிவும் சில சமயங்களில் நல்லதே என்பதை உணருங்கள். வக்ரசனியின் 10ஆம் பார்வை ஜீவனஸ்தானத்தில் விழுவதால் சிலருக்கு வேலை மாற்றம், தொழிலை விரிவுபடுத்தும் எண்ணம் தோன்றும். உங்கள் சுயஜாதகத்தில் யோகமான தசாபுத்தி நடக்கும் பட்சத்தில் நீங்கள் அதனை முன்னெடுக்கலாம். இல்லையெனில் புதிய முயற்சிகளை தற்போது ஒத்தி வைப்பது நல்லது. வெளியூர், வெளிநாடு போன்ற இடங்களில் வேலைக்கு முயற்சி செய்தோருக்கு இப்பொழுது வேலை கிடைக்கும். ஆனாலும் உங்கள் மனம் அதை ஏற்றுக்கொள்வதா கூடாதா என்று குழம்பும். மொத்தத்தில் கும்பராசியினர் அதிகமாக உங்களை வருத்தி கொள்ளாமல் வாழ்க்கையை அதன் போக்கில் விட்டு அன்றாட சவால்களை மட்டும் எதிர்கொள்வது நல்லது.
இதுபோல் ஒவ்வொரு ராசிக்கும் சனி வக்ரகால பலன்கள் தனித்தனியே வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ராசி பலன்கள், மாத பலன்கள் மற்றும் பயிற்சிக்கான பலன்கள் அனைத்தும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.